Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஃபார்ம் ட்ராக் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபார்ம் ட்ராக்கில் 60 மாடல் வண்டிங்க. வண்டியுடைய மாடல் 2020 மாடல், ரெஜிஸ்ட்ரேஷனும் 2020 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி தான். ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். TN 56 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. ஃபுல் நம்பர் TN 56 P 8527. இது அந்த வண்டியுடைய ஃபுல் நம்பருங்க. டுவெல் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி தான். மற்றும் பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வந்து வந்துருங்க. இன்சூரன்ஸ் அண்ட் டேக்ஸ் தான் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா லைவில் தாங்க இருக்குது. வண்டியுடைய மணி நேரம் 2800 மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. 4 டயருமே வந்து ஆவரேஜ் ஒரு 35% கண்டிஷன் வந்திருக்கும். தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க. வண்டியுடைய ஆர்சி புக் வந்து கையில் தாங்க வச்சுருக்காங்க. பெட்டுக்கு அவைலபிளாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் பெட்டுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குங்க. ஒரிஜினல் பெயிண்ட்லேயே உள்ள வண்டி தான். இன்ஜின் ஆயில் வந்து சர்வீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஃபார்ம் ட்ராக் 60 இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 6 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. 6 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஃபார்ம் ட்ராக்கில் 60 மாடல் வண்டி, 2020 மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்றோ உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்முடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய அபவுட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.